ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு வந்து. அதுக்கு மட்டும் இல்லாமல் மெமரி பவர்லாம் ஜாஸ்தி ஆகும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போனால் கொண்டக்கடலை தான் பார்க்க போகிறோம். முளைக்கட்டிய கொண்டைக்கடலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொண்டக்கடலையை வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டு ஒரு 2 நாள் ஊற போட்டுட்டோன்னா நம்ம வந்து நமக்கு சிறிது சிறிது நமக்கு இதுக்கு முளை கட்டி வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு வந்து ரிச் இன் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது, அயன் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் டைஜஷன் ப்ராப்ளம், அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இதெல்லாம் வந்து சரியாகும். இது பார்த்திங்கன்னா நம்ம 2 நாள் ஊற போட்டோன்னா நமக்கு லைட்டாக முளை கட்டி வரும். அதை துணியில் வந்து நல்லா வடிகட்டிட்டு நம்ம வச்சோம்னா நமக்கு வந்து சிறு சிறிதாக முளை கட்டி பெருசாக வரும். அது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு கிடைக்கும். நம்ம வந்து தினந்தோறும் ஒரு கப் எடுக்கும்போது நமக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்லாம் ரிலீஃப் ஆகும், டைஜஷன் ப்ராப்ளம் ரிலீவ் ஆகும். Okay, bye friends.